அன்பர்களுக்கு வணக்கம். வீட்டு பூஜை அறையில் தண்ணீர் வைப்பதால் என்னென்ன நன்மைகள்னு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். வீட்டு பூஜை அறையில் மண்பானையில் அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்தால் நல்ல பலனளிக்கும் நமக்கு. வீட்டு பூஜைகளின் போது எப்பொழுதும் தண்ணீர் பயன்படுத்துவோம். தீர்த்தம் இல்லாத பூஜைகளே கிடையாது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி வீட்டு பூஜை அறையில் செம்பு அல்லது பிற உலோக பாத்திரத்தில் தண்ணீர் வைப்போம். இந்த தண்ணீரை அடிக்கடி மாற்றி வைக்க வேண்டும். அப்பொழுது வீட்டில் ஒவ்வொரு மூலையிலும் தெளிப்பார்கள். இப்படி பூஜையில் பயன்படுத்திய நீரை வீட்டில் தெளித்தால் நேர்மறை ஆற்றல் கிடைக்கும். வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை இந்த பூஜை தண்ணீர் உறிஞ்சுகிறது. செம்பு பாத்திரங்கள் தண்ணீரை வைப்பதற்கான மிகவும் புனிதமான உலோகம். வீட்டு பூஜை அறையில் உள்ள செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைப்பது வீட்டின் முன்னேற்றத்திற்கு காரணமாக இருக்கும். தண்ணீர் வருண பகவானை குறிக்கிறது. அதனால்தான் தண்ணீரை பூஜை அறையில் வைக்க வேண்டும். இதனால் அனைத்து தெய்வங்களும் நமது குடும்ப உறுப்பினர்களை பாதுகாப்பார்கள். இறைவனுக்கு ஆரத்தி காட்டிய பின்னர் தண்ணீர் கொடுக்காமல் வழிபாடு முழுமையடையாது. வீட்டில் வைத்து வழிபடும் நீரில் சில துளசி இலைகளை போட்டால் அந்த நீர் மிகவும் புனிதமாகும் என்பது ஐதீகம். இந்த நீர் ஒரு புனித நதியின் நீரைப் போல புனிதமாக கருதப்படுகிறது. இதனால் வழிபாட்டு தலத்தை தூய்மையாக வைத்திருக்க முடியும். ஆகவேதான் பூஜை அறையில் கோவில்களில் உள்ள வழிபாட்டு தலத்தில் தண்ணீர் வைப்பது அவசியம். வழிபாட்டு தலத்தில் வைக்கப்படும் நீர் செழிப்பின் அடையாளம். வழிபடும் இடங்களில் வைக்கும் நீர் நோக்கி நேர்மறை ஆற்றல் ஈர்க்கப்படும். இது மனதை அமைதிப்படுத்த உதவும். ஒவ்வொரு நாளும் பூஜை அறையில் வைக்கும் நீரை மறுநாள் கூரையில் ஊற்றிவிட்டு தண்ணீர் மாற்றி வைக்க வேண்டும். இப்படி செய்வதால் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகும். இரும்பு பாத்திரங்களில் நீர் வைப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இரும்பினால் நேர்மறை சக்திகளை கிரகித்து கொள்ள முடியாது. ஏனென்றால் யமனுக்குரிய உலோகம் அது. கவனம் நிச்சயம் வேண்டும். நமது வீட்டின் பூஜை அறையில் தண்ணீர் வைப்பதால் எவ்வளவு நன்மைகள் பாருங்கள். ஒரு விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சோன்னா அதோட பலன் முழுமையாக நமக்கு கிடைக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம நிச்சயம் செய்து வரணும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.